Welcome back to Cinema Crowd. ரெகுலரா நம்ம சேனல்ல cinema updates and serial updates, reels இந்த மாதிரி வீடியோஸ் தான் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம கார்த்திகை தீபம் டூல பாத்தீங்கன்னா நம்ம arthika வந்து இல்ல அப்படின்ற பெரிய ஏமாற்றம் பாத்தீங்கன்னா நம்ம எல்லாருடைய மனசுல வந்து இருக்குது. ஸோ எஸ்பெஷலா பாத்தீங்கன்னா இந்த karthik and Deepa pair ரொம்பவே வந்து மிஸ் பண்ணுவாங்க இவங்களோட ஃபேன்ஸ் எல்லாருமே. ஸோ இந்த நிலையில தான் பாத்தீங்கன்னா கார்த்திகை தீபம் டூல வைஷ்ணவி அப்படின்றவங்க வந்து கமிட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த நிலையில அடுத்துதான் நம்ம arthika வந்து எந்த சீரியல் வந்து நடிக்க போறாங்க அப்படின்ற ஒரு பெரிய எதிர்பார்ப்பு நம்ம எல்லாருக்கிட்டுமே இருக்குது. ஸோ சீரியல்ல இருந்து விலகிறதுக்கான காரணத்தையும் பாத்தீங்கன்னா arthika வந்து நேத்து வந்து அவங்களோட அபிஷியலா சோசியல் மீடியா பேஜ்ல வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஸோ இப்ப பாத்தீங்கன்னா முழுசாவே சீரியலை விட்டு வந்து விலகிடுவாங்களா, இல்ல அப்படின்னா வேற சீரியல் ஏதாவது கமிட் ஆகி நடிப்பாங்களா அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பும் நம்ம எல்லாருக்கிட்டுமே இருந்தது. ஸோ இந்த நிலையில தான் இன்னைக்கு ஒரு அபிஷியலான அனௌன்ஸ்மெண்ட் ஒன்று வந்து கொடுத்திருக்காங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா actress arthika வந்து இப்போ விஜய் டிவில வந்து ஒரு புது சீரியல் வந்து கமிட் ஆயிருக்காங்களாம். வேற ஏதாவது சீரியல்ல வந்து நடிப்பாங்க arthika அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம். சோ அந்த நிலையில பாத்தீங்கன்னா இப்போ actress arthika வந்துட்டு விஜய் டிவில வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படின்றது பலருக்கும் பாத்தீங்கன்னா மகிழ்ச்சி வந்து கொடுத்திருக்குது. சோ வந்து கார்த்திகை தீபம் டூல இருந்து விலகுனாலும் நம்ம arthika இப்ப பாத்தீங்கன்னா ஒரு புது சீரியல்ல ஒரு புது சேனல்ல வந்து கமிட் ஆகி இருக்கிறது நம்ம எல்லாருக்குமே கொஞ்சம் சந்தோஷத்தை கொடுக்குது. சோ பார்க்கலாம், வெயிட் பண்ணி. தீபம் கொடுத்த சப்போர்ட்டையே பாத்தீங்கன்னா நம்ம arthikaக்கு இப்ப புதுசா வர சீரியலும் நம்ம எல்லாருமே கொடுக்கலாம். கண்டிப்பா உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்தா அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அண்ட் இந்த மாதிரி ரெகுலரான அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.